delhi யில அதிமுக அலுவலகம் திறந்திருக்காங்க, அங்கதான் போறாரு, அலுவல் வேலையா தான் அவர் போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கீங்க.
ஏம்மா இவர் என்னம்மா அலுவலகத்துக்கு வெள்ளை அடிக்க வாமா போறாரு? என்ன பொங்கலுக்கு வெள்ளை அடிக்க இவர் தான் ஆள் இல்லைன்னு இவரை கூப்பிட்டாங்களா?
மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா இருக்கக்கூடிய தொண்டர்களாவது அந்த கட்சியில இருப்பாங்களா, இல்ல அதிமுக இன்னும் பலவீனம் அடைந்து?
அதுக்காகத்தான் வந்து எடப்பாடி பயப்படுறாப்புல.
ம்
அவர் விரும்பலை, கதறாரு.
ம்
ஆனாலும் அவருக்கு கதி அதுதான், சேர்ந்தாகணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ம்
முடிவு பண்ணும்போது இவர் என்ன பண்ண முடியும்? திருப்பி தொண்டர்கள் வெடி போட்டு கொண்டாட வேண்டியதான். இதோட அதிமுக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வேட்டி சட்டை கஞ்சி போட்டு முறப்பா திரியிறாரு. அதுக்கப்புறம் இவர் தான் அந்த கஞ்சியை குடிக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க ஜெயிலில். ஸோ அதனால் மீதியுள்ள காலங்களில் பதவி இருக்கோ இல்லையோ அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு இதுக்கு முடிவுக்கு வந்து தான் வண்டி ஏறி டக்குன்னு இப்போ காலையில் செக்ரட்டரியேட்டுக்கு போனவர் வண்டியை திருப்பிடா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
King டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான உமாபதி கிருஷ்ணன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
அதிமுக பத்தி நீங்க ரொம்ப நாள் முன்னாடியே சொல்லிட்டீங்க இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. இருந்தாலும் அது நடக்கும்போது வந்து உங்ககிட்ட கேட்காம இருந்தா எப்படி அப்படின்னு தான் இன்னைக்கு delhi பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவரு ஃபிளைட் ஏறி கிளம்புறாரு அப்படின்னா பின்னாடி ஏழு வேலுமணி அவர்களும் கிளம்புறாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. முதலமைச்சர் அவர்கள் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காரு, delhi போய் நீங்க யாரை பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த கோரிக்கையை வச்சுட்டு வாங்கன்னு. யாரை பார்க்க போறாங்க சார்?
யாரை பார்க்க போகிறாங்கன்னு ஊருக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாத மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? காலையில் என்ன பண்ணியிருக்காருன்னா, வடிவேல் காமெடி பார்த்தீங்கன்னா திடீர்னு வடிவேலை பிடிக்கிறதுக்கு இப்படி ஓடி வருவாங்க. ஒரு மியூசிக் ஒன்று போடாங்க பயங்கரமாக, அப்படியே ஓடி வரும்போது வடிவேல் வேன்னு சொல்லி கைக்குள்ளே பூந்து ஓடும்.
ஆமா, சைட்ல ஓடிடுவாரு.
அந்த மாதிரி காலையில் எடப்பாடியார் வீட்டை விட்டு கிளம்பியிருக்காரு. கட்சிக்காரங்க எம்எல்ஏக்கள்லாம் அங்கே இருக்காங்க.
ம் ஆமா, இனி
எங்கே சட்டசபையில் வரவேற்கிறதுக்கு ஒரு கும்பல். ஏன்னா வந்தால் நம்ம எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான், ஆ இல்லையா நாலு பேர் கூட போகலைன்னாலும் நிற்பாங்க அங்கே.
ம்
இப்போ இங்கே நாலு பேர் காத்திருக்காங்க. அண்ணன் கிளம்பிட்டாரா? அண்ணன் கிளம்பிட்டாரு. குளிச்சிட்டாரா? அண்ணா குளிச்சிட்டாரு. சாப்பிட்டாரா? சாப்பிட்டாரு. கிளம்பிட்டாரா? கிளம்பிட்டாரு. வண்டி கிளம்பிடுச்சா? கிளம்பிடுச்சு. எந்த ரோட்டுக்கு வந்துருச்சா? வந்துருச்சுன்றாங்க. ரோட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு வந்துட்டாரு. சரி ரோட்டுக்கு வந்துட்டார், இனி வந்துடுவார் அப்படின்ட்டு நீ வேறு தப்பாக நினைக்கக்கூடாது. ரோட்டுக்கு வந்துட்டாருன்னு வந்துடுவார், இங்கே தான் வந்துடுவாருன்னு நம்பி காத்திருக்காங்க பல இடங்களில். பார்த்தா வண்டி அப்படியே வருது, அப்படியே அவர் வீட்டிலேருந்து வெளில வருது, மெயின் ரோட்டுக்கு வருது, டச் பண்ணுது, இப்படியே வருது, லெஃப்டில் திரும்பி போகுது.
என்னடான்னு பார்த்தா பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு, அண்ணன் வரல வரலன்னு பார்த்தாங்கன்னா என்னடா இவ்வளோ நேரம் கிளம்பி வந்திருக்கணுமே, நேரம் பீச் ரோட்டுக்கு வந்திருக்கவன் டிரைவருக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், அவரும் எடுக்கலை. பிஏக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், எடுக்கலை. என்னடா ஆச்சு அப்படின்னோடனே வண்டி கிளம்பிடுச்சு, ஆளை காணான்னு பார்த்தா நேராக ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்டுக்கு போனால் எல்லோரும் இங்கே சட்டசபையில் இருக்கவங்களாம் சாக்கு. பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டசபைக்கு வந்திருக்கணுமே, வரல. இல்லை இங்கே வர்ற வழியில் இந்த இந்த பக்கமாக வருவார், இந்த ரோட்டில் பார்த்துடலான்னு நாலு பேர் நிற்கிறாங்க, அங்கேயும் வரல. எங்கடா போனாருன்னு பார்த்தா நேராக அந்த பக்கமாக வண்டி போயிடுச்சு. போனது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏஜென்சிக்கு காலையிலே ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கெலாம் ஃபோன் பண்ணி delhi க்கு போகிறதுக்கு டிக்கெட் வேணும்னா, சார் ஃப்ளைட்டு ஃப்ரீயாக தான் சார் இருக்குது, யாரும் இப்போ delhi க்கு போகிறதில்ல சார். ஏங்க இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்றீங்க ஃப்ளைட்டு? என்னன்னா என்ன delhi யில் போய் என்ன சார் பானிபூரியாக வைக்க போகிறாங்க, யாரும் போகிறதில்ல. ஒரு இரநூறு டிக்கெட்டுக்கு நூறு டிக்கெட் ஃபுல்லானாலே பெருசு சார், டிக்கெட் இருக்குது சார்னு. சார் ஒரு டிக்கெட்டை பிளாக் பண்ணி வைங்க, திடீர்னு ஒரு கூட்டமே வந்தாலும் வரும்னோடனே ஏர்வேஸ்காரன் இதாக இருக்கான், கூட்டம் வருமா, எதுக்குடா வருது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஒரு டிக்கெட் மட்டும் பிளாக் பண்ணிடுங்க, எவ்வளோ கூட்டம் வந்தாலும் ஒரு முக்கிய புள்ளி வராரு, அவர் பேர் நாங்கள் சொல்ல மாட்டோம்ன்றாங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, சரி பிளாக் பண்ணி வைக்கிறோன்னு வச்சோடனே சார்னு இவர் போகிறார். இங்கே கிளம்பி போன உடனே ஃபோன் பண்ணுறாங்க, வந்துட்டார் எடப்பாடியார், பேர் எழுதி பேர் எழுதிங்க. எங்கே என்ன delhi இப்போ எடப்பாடி ஃப்ளைட்டு போகலேன்றாங்க. எடப்பாடியார் delhi போகிறாரியா, திருப்பி எடப்பாடிக்கு ஃப்ளைட்டு போகாதுன்னு எங்களுக்கு தெரியாதா, டிக்கெட்டை போடியான்னு போட்டாங்க. பேரை போடு போட்டால் நேராக ஏர்போர்ட்டுக்கு போய் ஏறி delhi போயிட்டார். எல்லோரும் என்னடான்னு வீட்டுக்கே தெரியாதான், சாப்பாட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு. ஏனுங்க வந்துடுவீங்களா? வந்துடுவோம் மணி, ஒன்றரைக்கு வந்துடுவோம் மணி. அங்கே போய் போக போகிறோம், சட்டசபையில் ஒரு சண்டையை போட்டு போட்டு வர போகிறோம் அப்படின்ட்டு போயிருக்காரு. வீட்டில் இருக்கவங்களே ஏமாற்றிருக்காரு. ஏமாற்றிட்டு அங்கே போயிட்டார். போனால் இதுக்கு தான் என்ன காரணம்னு எல்லாம் இதுக்குள்ளே மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்கார்ல, அவருக்கு உளவு பிரிவு தகவல் சொல்லிட்டாங்க, delhi போகிறார் சார்.
ம்.
delhi போகிறாரா? இங்கெல்லாம் வந்து ஏழரை கூட்டம் இன்னைக்கு, எப்படி delhi போ இல்லை போகிறார் சார். நல்லா பார்த்தீங்களா ஐயா, வேறு ஏதாவது ஃப்ளைட்டை கோவப்பட்டு சேலத்துக்கு போயிட போகிறார். சேலத்துக்கு இல்லை சார், delhi ஃப்ளைட்டு நாங்கள் பார்த்துட்டோம், ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு சார், delhi போயிடுச்சு, போயிட்டு வானிலையெல்லாம் கிளியராக இருக்கிறதுனால டே நேரம் delhi தான் சார் போகுதுன்னாங்க. போன உடனே இவர் பார்த்துருக்காரு, என்னடா இங்கே வந்துட்டு எப்படி வெளிநடப்பு செஞ்சு பதினொன்றரை மணிக்கு கிளம்புனாருன்னா பன்னெண்டரைக்கு சாப்பிட போயிடுவார். திருப்பி டிஃபனை சாப்பிட்டு வந்து ஒரு ஏழரை கூட்ட வேண்டியது, வெளியில் நின்று பேச வேண்டியது, ஒரு பேட்டி கொடுக்க வேண்டியது. வண்டி ஏறுனா ஒரு ஒன்று ஒன்றே காலுக்கெலாம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியது. திருப்பி நாலு மணிக்கு கட்சி வேலையை பார்க்க வேண்டியது இருக்கு. எங்கடா போயிட்டாருன்னு பார்த்துருக்காங்க. பார்த்தா அங்கே ஏற்கனவே சேட்டு கூப்பிட்ருக்காரு. எதுக்கு delhi போகிறாருன்னு கேட்டீங்கல்ல, சேட்டு ஒருத்தர் மேலே இருக்கார், அவர் வந்து கூப்பிட்ருக்காரு. வட்டி மட்டும் கட்டினா போத, ஆளை பார்த்தாகணுன்றாரு. அண்டா அடகு வச்சிட்டீங்க அதிமுகன்ற அண்டாவை, வட்டி கட்டிட்டு தான் இருக்கீங்க. இல்லை சார் வட்டி கட்டிட்டு தான் இருக்கோம், எதுக்கு நாங்கள் நேரில் வரணும்? நீ வாயா முதல்ல நேரில் ஆளை பார்க்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, சில பேர் என்னென்னா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க செத்து போயிடுவாங்க வயசான காலத்தில், ஒரு எழுபது வயசில்.
ம்.
ஏடிஎம் கார்டு மகன்கிட்டயோ மகன்கிட்டயோ இருக்கும், இல்லை மனைவிட்டே இருக்கும், இல்லை ஏதோ ஒரு குத்தியா குளுத்தியா ஆட்டியா இருக்கும்.
ம்.
அந்த ஏடிஎம் கார்டை வச்சு உரசி உரசி தின்னுக்கிட்டு இருப்பாங்க. பென்ஷன் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரும். அவருக்கு ஒரு எழுபது வயசு ஆயிரும். திடீர்னு செத்து போயிடுவார். அவர் இருபத்தி ஆறாம் தேதி செத்துருவார், இருபத்தி ஏழாம் தேதி செத்துருவார். முப்பதாம் தேதி ஆனால் பென்ஷன் வந்துடும். இந்த ரெண்டு நாளுக்காக பார்த்தா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இழக்க முடியுமா அப்படின்னு இந்த ஏடிஎம் கார்டை வச்சுருக்கவங்க சொல்லவே மாட்டாங்க செத்துட்டாருன்னு.
ம்.
கரெக்டாக முப்பதாம் தேதி போய் உரசி காசு எடுத்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? எடுத்துட்டு அதுக்கப்புறமா டெத் சர்டிஃபிகேட்டை கொடுத்து அதை அவர் தான் எடுத்துட்டாரா, யார்கிட்டயோ கார்டை கொடுத்தாரு, யாருன்னு தெரிலன்றாங்க. பேங்க்கும் விட்டுரும். சரி அவர் கிரெடிட் ஆயிருச்சு கவர்மெண்ட்லேருந்து, சரி அவனா மக மக தானே. ஆனால் சில பேர் செத்ததுக்கப்புறம் மூணு மாதம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களாம் இருக்கான் ஏடிஎம் கார்டை வச்சு. அப்போ பேங்க் என்ன பண்ணுன்னா வருஷத்துக்கு ஒரு டைமு வயதானவர்களாக இருந்தால் நேரில் வரணும்னு,
ம்.
அவர் உயிரோடு இருக்காரான்னு சொல்லி அப்பப்போ கூப்பிட்டு பார்ப்பாங்க மூணு மாதத்துக்கு ஒரு டைம். அந்த மாதிரி இப்போ அண்டா அதிமுகன்ற அண்டா அடகு வச்சாலும் எடப்பாடியை கூப்பிட்டு பார்க்கணும்னு முடிவு பண்ணிருக்காரு. யார்?
ஏ எந்த சைடு சார்?
சேட்டு, delhi சேட்டு ஒருத்தர் இருக்கார். அது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு தெரியலன்னா என்னன்னு தெரியல.
ம். ம்.
சேட்டு வந்து கூப்பிட்ருக்காரு. திடீர்னு உட்காந்துருந்துருக்காரு ஆஃபீஸில்.
ம்.
அந்த இதில் அண்டா அடகு வச்சு எட்டு மாதம் ஆச்சு, அவன் என்ன இருக்காங்களா இல்லையான்னு வர சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல் போயிருக்காங்க.
ம். ம். இப்போ அதிமுக தரப்புல இருந்து delhi யில அதிமுக அலுவலகம் திறந்திருக்காங்க. அங்கதான் போறாரு, அலுவல் வேலையா தான் அவர் போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க.
ஏம்மா இவர் என்னம்மா அலுவலகத்துக்கு வெள்ளை அடிக்க வாமா போகிறாரு? என்ன பொங்கலுக்கு வெள்ளை அடிக்க இவர் தான் ஆள் இல்லைன்னு இவரை கூப்பிட்டாங்களா?
ம்.
அலுவலகம் அதிமுக அலுவலகம் எத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் எம்ஜிஆர் காலத்தில் திறக்காத அலுவலகம், ஜெயலலிதா காலத்தில் திறக்காத அலுவலகம், இப்போ இவர் போய் தான் க இது பண்ண போகிறாரு, ஆணி அடிக்க போகிறாரு அங்கே.
ஆமா.
அது ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே தலைவர்கள் படத்தை திறப்பு விழா நடத்தும் போது நாடாளுமன்றத்துக்கு போகாத ஒரு ஆள் delhi யில் வந்து இதே மாதிரி அலுவலகம் திறக்கும்போது அதிமுகவோட முக்கிய நிகழ்வுகள் போகாத எடப்பாடி இப்போ எதுக்கு போகிறாரு?
ம்.
சும்மா பேருக்கு delhi ஆஃபீஸ் போகிறாருன்னு சொல்லி ஒரு கணக்குக்கு சொல்கிறது தான் இது.
ம். ம்.
சேட்டை பார்க்க போகிறார்.
ம்.
அடகு சீட்டு வட்டியை கட்டி மீ இது பண்ணிட்டு வருவார், வட்டியை கட்டி வச்சுட்டு வருவார்.
ம்.
இல்லைன்னா அண்டா வந்து காண இதாயிரும், காலாவதி ஆயிரும், அவங்க ஏலத்துக்கு விட்டுருவாங்க.
ம்.
அதனால் போய் வட்டி கட்ட போயிருப்பார்.
ஓகே. ஆஹ் இவர் கிளம்புன உடனே இப்ப வேலுமணி அவர்களும் delhi பயணம் மேற்கொள்றாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஆஹ் ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவும் வந்திருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அது பழசு, அது வேற இது வேற.
ஆஹ் ஆஹ் இல்ல இப்ப அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போகாது அப்படிங்கிற அடிப்படையில நீங்க சொல்ற மாதிரி இப்போ அமித்ஷா அவர்களை சந்திக்க தான்
போகாதுன்னு யார் சொன்னா? நான் எங்கே சொன்னேன்?
இல்ல இல்ல
பாஜக அதிமுக கூட்டணியில தான் இருக்கு.
இல்ல நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க கிட்ட கேட்டா நாங்க ம்.
ஆமாம், ஓனரே அவங்க தான். ஓனரே வந்து சேட்டு தான் ஓனரு. சேட்டு கடையில் அண்டா அடகு வச்சுட்டாங்க, இருக்க போகுது.
ம்.
இப்போ ரசீதை மாற்ற போகிறாங்க வேற ஆள் பேருக்கு.
ம். ம். இல்ல எல்லாரும் சொல்றாங்க, நீங்க இதை முன்னாடியே சொல்லிட்டீங்க. என்னதான் சொன்னாலும் அபிஷியலா அதிமுக காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கூட்டணி குறித்து இப்ப ஏன் கேக்குறீங்க, ஆறு மாசம் கழிச்சுதான் நாங்க பேசுவோம் கூட்டணி குறித்து, இப்போதைக்கு நாங்க எந்த கட்சியோட கூட்டணி போல.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன் இப்போ ஆரம்பத்துலேருந்து நான் அதான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ஏன் இப்போ கேட்குறீங்கன்னு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
கூட்டணியில் இருக்கிறவனை போய் கூட்டணியில் இருக்கியா இருக்கியான்னு ஏன் கேட்குறீங்க? புரியுதா உங்களுக்கு?
ஏ நீங்கள் அதாவது ஒரு ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும் இருமா, ஒரு ஆணும் பெண்ணும் நடந்து போகிறாங்கம்மா.
இல்ல, பாஜக மாநில தலைவர் annamalai எங்க தலைவர்களை பத்தி தப்பா பேசிட்டாரு. ம்.
இவர் வேற அந்த பொண்ணு வேற. அப்படிங்க உங்கள் மனைவியான்னு கேட்டால் பதறிடுவாங்க, டென்ஷன் ஆயிரும். அந்த லேடியை பார்த்து உங்கள் கணவன் வீட்டுக்காரங்களா அப்படின்னு கேட்டால் டென்ஷன் ஆயிடுவாங்க, பயங்கரமாக போச்சு.
ஆமா ஆமா.
அதே உண்மையான கணவன் மனைவி வர்றாங்க, அவங்கள பார்க்குறப்பெல்லாம் உங்கள் மனைவிங்களா? ஆமாங்கன்ட்டு. திருப்பி அடுத்த நாள் பார்க்குறேன், உங்கள் மனைவிங்களா அப்படின்னு. இப்போ அப்போ கேட்டால் டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அது வந்து பதற்றம். எப்படின்னா வேண்டா ஃப்ரெண்டோட நடந்து போயிட்டு இருக்கேன் மனைவியான்னு கேட்டால் டென்ஷனாக, அது பதட்டம் ஆயிடுவாங்க.
ம்.
ஏ சரி சரி அவர் ஃப்ரெண்டுயா அப்படின்னு. ஆனால் உண்மையான கணவன் மனைவியே டெய்லி இப்போ உங்கள் பொண்டாட்டிங்களா வீட்டுக்காரம்மாவா, யோ நேற்று தானேயா சொன்னேன், திருப்பி திருப்பி கேட்குறேன், திருப்பி அடுத்த நாள் கேட்குறான்னு, இங்கே பாரு உன்னை மூஞ்சி மாதிரி உடச்சு விடுவேன், எதுக்கியா டெய்லி, இல்லையா போயா பொண்டாட்டி கிடையாது அது போதுமா இப்படின்னு ஆத்திரத்தில் சொல்கிறது.
இல்ல அவங்க
ஆனால் அது மனைவி மனைவி தான்.
சரி.
புரியுதா?
இல்ல, பாஜக மாநில தலைவர் annamalai எங்க தலைவர்களை அசிங்கப்படுத்திட்டார்.
அவர் மாநில தலைவராக இருக்காரா? முதல்ல இருக்காரா?
இருக்காரு, இப்போ வரைக்கும் இருக்காரு.
அவர் தான் இருக்காரா? உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ஆமா, அவர் தான். இன்னும் எந்த அறிவிப்பும் வராத பட்சத்துல அவர் தானே.
அரை அவர் அப்போ டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் ஒன்றா அந்த இது சைந்தவியும் ஒரே காரில் போனாங்களா அந்த மாதிரி இருக்குது சொல்கிறீங்க.
ஆமா, ஒரே கார்ல அந்த மாதிரி.
அதாவது டைவர்ஸ் ஆகலை இல்லை, அப்போ கணவன் மனைவி தான் அப்படின்ற மாதிரி கதையில சொல்கிறீங்க.
ஓகே,
அது கரெக்ட் தான். சரி சொல்லுங்கள்.
சரி. எங்களுடைய தலைவர்களை பாஜக மாநில தலைவர் annamalai அசிங்கப்படுத்திட்டாரு. அவரு மாநில தலைவரா இருந்தா இந்த கூட்டணியில நாங்க நீடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டணி விட்டு வெளியில வந்தாங்க. இப்ப வரைக்கும் அவரு தான் தலைவரா இருக்காரு. இன்னும் அவர் தான் தலைவர் மாத்தப்படணும் இல்ல மாத்துறதுக்கான எந்த நடவடிக்கையிலும் பாஜக இறங்காத வகையில அப்புறம் எப்படி இவங்க திரும்ப கூட்டணிக்கு போவாங்க?
அவரை மாற்ற மாட்டாங்க. ஆமாம், அதாவதுமா நீங்கள் என்ன நீங்கள் என்னம்மா போகிறது கூட்டணிக்கு? அதில் தான் என்ன புரியுதா இல்லையா? கூட்டணி ஒன்றாதாம்மா இருக்காங்க,
ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த கூட்டணியில் தான் இருக்காங்க. இனி என்னத்தை போய் சேர வேண்டியது இருக்கு?
பாஜகவோட கூட்டணி வச்சா எங்களுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்களே, தமிழக மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இது இருந்துட்டு போ. உங்களை என்ன நீங்கள் என்ன முடிவு பண்ணுறது? அதை கட்சி எங்கிட்ட அடகு வச்சு நீங்கள் என்னம்மா முடிவு பண்ணுறது? நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லேன், அண்டாவை அடகு வச்சிட்டீங்க, அண்டா சொந்தம் நீங்கள் மீட்டுற வரைக்கும். அந்த சேட்டை எப்படி அந்த அண்டாவை தூக்கி தண்ணி பிடிச்சி வைக்கலாம்லாம் நீங்கள் கேட்க முடியாது. அடகுக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா வட்டியை மட்டும் கட்டிட்டே இருக்க வேண்டியது. அசலை கொடுத்தீங்கன்னா தான் திருப்ப முடியும். அது வரைக்கும் சேட்டு வந்து அண்டாவில் தண்ணி பிடிச்சி வைப்பான், இல்லை பரணி மேலே வைப்பான், அது அவன் இஷ்டம்.
அதிமுக வந்து தவெகவோட நாம் தமிழரோட எல்லாம் கூட்டணிக்கான முயற்சிக்கு மேற்கொள்றாங்க, பேச்சுவார்த்தை ரகசியமா நடக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துட்டு தான் இருந்துச்சு ஊடகத்திற்கு. அப்போ பாஜகவோட கூட்டணி போவதாக இருந்தா இந்த முயற்சியில அவங்க ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க.
அதாவது ஒரு பொண்ணு இருக்குமா, அந்த பொண்ணோட அப்பா வந்து மிகப்பெரிய ரவுடிமா, பெரிய மீசை வச்சுருப்பான். அவனை பார்த்தாலே ஊரே பயப்படும். அவங்க தம்பி வந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு பெரிய தெல்லவாரி, மூணு கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருந்துட்டு வந்தவன். அவங்க தாய் மாமன் வந்து எத்தனை பேரை கொன்னா எத்தனை கொள்ளையடிச்சானே யாருக்குமே தெரியாத ஒரு குடும்பம். அதில் அந்த பொண்ணு ஒருத்தனை லவ் பண்ணுது. என்ன ஆகுமா நிலமை? என்ன ஆகும்?
ஒன்றா அந்த பையனை போட்டு தள்ளிடுவாங்க, இல்லை இந்த பொண்ணை கொண்டு கொலை பண்ணிடுவாங்க. இந்த லவ் சக்ஸஸ் ஆகி இவங்க கடைசி வரைக்கும் ஒன்றா வாழ முடியுமா?
முடியாது.
அந்த பொண்ணோட வாழ்க்கை யார் கையில் இருக்குது? அது வந்து இப்போ மாதவன் மேலே ஆசைப்படலாம், விஜய் மேலே ஆசைப்படலாம், என்ன ஷாருக் கான் சல்மான் கானை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கலாம். அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. அவங்க பார்த்து அந்த குடும்பம் பார்த்து யாருக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா தான் உண்டே தவிர, அந்த மாதிரி தான் இப்போ இவங்க கதை.
ம்.
நீங்கள் நினைக்கலாம் நான் சேர மாட்டேன், வைக்க மாட்டேன், அவனை தூக்கி இவனை தூக்குன்னு எது வேணாலும் சொல்லலாம். அதிமுக வந்து இப்போ வந்து சின்ன தம்பி குஷ்பு மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அந்த அஞ்சு அண்ணன் தம்பி கண்டு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், வெளியே விட மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அது.
சரி, ஆஹ் நம்ம இந்த தமிழக அரசியல் களம் பேசிட்டு இருக்கும்போது இதையும் பேசலாம். இன்னைக்கு நேத்து தினமலர்ல ஒரு செய்தி வெளியாயிருந்துச்சு, அதான் தலைப்புச் செய்தியா இருந்துச்சு. தினமலருக்கு திமுக மேல என்ன திடீர் பாசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து தலைப்புச் செய்தி. என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவும் வேல்முருகன் அவர்களும் வெளியில அனுப்பிட்டு, திமுகவே அனுப்பிட்டு பாமகவையும் தேமுகவையும் சேர்த்துக்கிட்டா வட மாவட்டங்கள்ல பெருவாரியா வாக்குகளை பெற்றலாம் நம்ம, அதற்கான பிளான்ல தான் வந்து திமுக இறங்கியிருக்கு, அதற்கான நடவடிக்கையில தான் இப்ப வந்து இவங்களே வெறுத்து ஓடுற அளவுக்கு வந்து பேச வைக்கிறாங்க, நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு இந்த வன்னியர் பிரிவை சேர்ந்த ஒரு மூத்த தலைவருடைய பிளான் தான் இது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி மட்டும் நடந்துட்டா திமுக பெருவாரியா வட மாவட்டங்களை வெற்றி பெற்றுடும் அப்படிங்கிற செய்தியை தலைப்பு செய்தியா வெளியிட்டிருக்காங்க. இது வந்து உண்மைதானா? தினமலர்ல வந்திருக்கிறதுனால கேள்வி.
அதாவது என்னன்னா, ரொம்ப நாளாக வந்து அவங்களுக்கு திருமாவளவனை உடைத்து விட்டு உடைத்து அந்த பக்கமாக இழுத்துறணும்னு சொல்லி இது பண்ணுறாங்க. திருமாவளவனுக்கு அவர்களுக்கு வந்து அதிமுக மேலே ஒரு பெரிய வெறுப்பில் எதிர்ப்புலாம் கிடையாது.
ம்.
இல்லைன்னா கூட எதற்காக அதிமுக கூட சேராமல் திமுகவோட கூட்டணி இருக்காருன்னா, இவர்கள் என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த அண்டா அங்கே அடகுல இருக்குது, சேட்டு கூப்பிட்டா போயிடுவாங்க அப்படின்ற ஒரு இதில் தான் அவர் இப்போ போக மாட்டார்.
ம். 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 ம்.
போவோம், ஏன்னா சேட்டு கடையில் தான் அந்த அண்டா இருக்குன்னு தெரியும்.
ம்.
நான் ஏற்கனவே அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், சொல்லியிருக்கேன்ல.
பலமுறை சொல்லியிருக்காரு அவர். ம்.
ஸோ இப்போ அண்டாவை சேட்டு கடையில் அடகு வச்சுட்டு இவர் எப்படி போவார்?
ம்.
இவங்க அவங்களுக்கு அடிமை, இவங்க கையில் அண்டாவே இல்லை, அதிமுகன்ற அண்டாவே அடகுல இருக்குது அப்படின்னும் போது அவர் போகமாட்டார்னு தெரிஞ்சு போகுது.
ம்.
தினமலர் போன்ற பத்திரிகைகள் இன்னும் சில பேர் எல்லாருமே வந்து அவர்களுடைய கையால் ஏழரை கூட்டி விடுறதுக்கு அவங்கள தான் அடியாளாக அனுப்புவாங்க.
ம்.
தினமலர், பாண்டு இந்த மாதிரி ஆட்களை அனுப்பி விட்டு ஏழரையை கூட்டி கையை பிடிச்சிட்டு தான் கையை பிடிச்சிட்டு தான் கத்த வச்சு அப்புறம் வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி விட்ருவாங்க அதை.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் இப்போ தினமலர் போடுது அப்படின்னா அவங்க ஏதோ சதித்திட்டம் போடுறாங்க, ஆசைப்படுறான்னு அர்த்தம். பிஜேபிக்காரன் திருமாவளவனை உடச்சி வெளியே கொண்டு வந்து அதிமுகவோட சேர்க்கறன்னு ஆசைப்படுறாங்க.
ம். ம்.
அந்த ஆசையை தினமலர் அரிப்பாக வெளியிட்டிருப்பான்.
ம்.
இதுதான்.
தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்களும் வந்து அதிமுக மேல கொஞ்சம் கோபமா இருக்கிறதா கேள்விப்படுது.
அதெல்லாம் கிடையாதும்மா. கோவப்பட்டா சோத்துக்கு என்னம்மா பண்ணுறது?
ராஜ்யசபா சீட்டு தரல குடுக்குறேன்னு கொடுத்து வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க வந்து கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதோட என்னன்னா திமுக ஆட்சி தொடர்பாக சில விஷயங்களே அவங்க வந்து பேசும்போது சமீபத்திய நாட்களாக ஒரு சாஃப்ட் கார்னரோட பேசுறதையும் பார்க்க முடியுதுல.
நீங்கள் தேமுதிகக்கு இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறது உங்கள் எனர்ஜி தான் வேஸ்ட்டு. புரியுதா? ஒன்று சொல்கிறேங்க. அதாவது பல வீடுகளில் பெண்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த தீபாவளிக்கு எப்படினாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்துடணும் அப்படின்னு பிளான் போட்டு வைப்பாங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு தோடுனாலும் ஒரு ரெண்டு கிராமுக்கு வாங்கி போனஸ் வந்தாலும் நினச்சி வச்சுருப்பாங்க.
ம்.
நினச்சி வச்சு இதை வச்சே உருட்டிக்கிட்டு இருப்பாங்க ஆறு மாதம் எட்டு மாதம். அதுக்கு புருஷன் பொறுப்பாக முடியாது, அவன்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் பிட்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. சந்தானம் காமெடி ஒன்று வரும். ஏங்க எங்கே நிற்கிறீங்கன்னு, உனக்கு ஒரு தோடு பார்த்தோம்ல, வைரத்தோடு ஒரு கடையில், ஆமாம் அங்கே வாங்க போகிறீங்களான்னு.
ஆமா ஆமா.
இல்லை எய்தாப்புல உள்ள டாஸ்மாக்கில் தான் சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன், அரை மணி நேரத்தில் வந்துடுறேன். இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
புரியுதா? பிரேமலதா ஆசைப்படலாம், ஆனால் போனஸ் வந்தால் என்ன ஆகும்? வர்ற போனஸே இருபதாயிரம் வரும். அதில் ஏற்கனவே கிரெடிட் கார்டு கட்ட வேண்டியவன் முப்பதாயிரம் கட்டுன்னு சொல்லி வீட்டுக்கு டெய்லி வந்துக்கிட்டு இருப்பான்.
ம்.
ரெண்டு மாதம் பைக் டியூ கட்டலன்னு சொல்லி போனஸ் வருதுன்னு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பைக் டியூவை கட் பண்ணிடுவாங்க.
ம்.
அவன் தேடி வருவான். இது தேடி வந்தோடனே கடைசியில் பார்த்தா ஒன்றுமே மிஞ்சாது. நானூற்றம்பது ரூபாய் இவர் இதில் போய் இதில்
<laughs>
ஜூடியோவில் போய் ஒரு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் ஒரு சுடிதார் எடுத்து கொடுப்பாங்க. இதுதான் நடக்கும். இதுதான் யதார்த்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய, இதுதான் இங்கேயும் நடக்கும். அது மாதிரி பிரேமலதா ஆசைப்படலாம், எம்பி ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம்னு ஆசைப்பட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரேமலதாவுக்கு கவுன்சிலர் சீட்டு கூட முடிஞ்சாது. இதுதான் பிரேமலதாவோட நிலைமை. அதுதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி எப்படி வந்து ஜூடியோவில் போய் ஐநூறுரூவாய்க்கு சுடிதார் எடுத்து கொடுப்பாங்களோ அந்த மாதிரி பிரேமலதாவுக்கு வந்து எம்பி எம்பி எம்பின்னொன்னே சரி அடுத்து அடுத்த தீபாவளிக்கு பார்த்துக்கலான்னு இதுதான் நடக்கும். பிரேமலதாக்கெலாம் அவ்வளோ செல்வாக்கு கிடையாது. ஏதோ கணவருடைய பேரை வச்சு காலத்தை தள்ளிட்டு இருக்கு.
ம்.
கடைசி காலத்தில் இந்த மாதிரி ஆசைப்படுறது அதுக்கு அழகு இல்லை.
திரும்ப அதிமுகவுக்கே வரேன். அதிமுக தொண்டர்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணி பிரிஞ்ச அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அங்கங்க பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க. பல மெயின் ஊடகங்கள்லயே வந்து மக்கள் கருத்து எடுத்திருந்தாங்க. அதுல அதிமுகவினர் வந்து பாஜக கூட்டணியே எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பிடிச்ச சனியை ஒளிஞ்சிச்சு, அந்த மாதிரி கருத்துக்களை தான் வந்து ரொம்ப சந்தோஷமா பகிர்ந்திருந்தாங்க. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா இருக்கக்கூடிய தொண்டர்களாவது அந்த கட்சியில இருப்பாங்களா, இல்ல அதிமுக இன்னும் பலவீனம் அடைந்து?
அதுக்காகத்தான் வந்து எடப்பாடி பயப்படுறாப்புல.
ம்.
பயந்து பயந்து இருக்கும்போது ஆனால் அவங்க மிரட்டுறாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நீங்கள் நடந்திருக்கும். பார்த்து சில பிள்ளைகள் லவ் பண்ணுவாங்க, அது வந்து திரும்பி கூட பார்க்காது. அது பார்த்தா இப்போ காலேஜில் பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
இவன் ஏதாவது இப்போ தக்குரியாக இருப்பான். இப்போ வேலைக்கு வழி இப்போலாம் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகி சுற்றிட்டு இருந்த நாய் கல்யாணம் பண்ண தூங்கும்போது தாலியை கட்டி விட்டுருவாங்க.
ஆமா, நடந்திருக்கு.
இந்த மாதிரிலாம் பேப்பரில் படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி முயற்சி தான் இப்போ எடப்பாடிக்கு நடக்க போகுது. அவர் விரும்பலை, கதறாரு.
ம்.
ஆனாலும் அவருக்கு கதி அதுதான் சேர்ந்தாகணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ம்.
முடிவு பண்ணும்போது இவர் என்ன பண்ண முடியும்? திருப்பி தொண்டர்கள் வெடி போட்டு கொண்டாட வேண்டியதான், இதோட அதிமுக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி.
ம்.
ஸோ இதுதான் நடக்குமே தவிர அதிமுக பிஜேபியோட போனால் சர்வநாசம் தான் அப்படின்றது எடப்பாடிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இருந்தாலும் அவர்களுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் இந்த ஊரில் வாழ முடியாதுன்றதுனால
ம். பல வழக்குகளும் இருக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்.
இருக்குது இது இருக்குது. ஜெயிலுக்கு போய் நீலாம் வட வயசான காலத்தில் எடப்பாடி ஜெயிலுக்கு போனார்னா நல்லா இருக்காது பார்க்குறது.
ம்.
சிஎம்மாக வந்துட்டார், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அயன் பண்ணாமல் போட்டு வர மாட்டார். இப்போ வந்து வேட்டி சட்டை கஞ்சி போட்டு முறப்பா திரியிறாரு. அதுக்கப்புறம் இவர் தான் அந்த கஞ்சியை குடிக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க ஜெயிலில். ஸோ அதனால் மீதியுள்ள காலங்களில் பதவி இருக்கோ இல்லையோ அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு இதுக்கு முடிவுக்கு வந்து தான் வண்டி ஏறி டக்குன்னு இப்போ காலையில் செக்ரட்டரியேட்டுக்கு போனவர் வண்டியை திருப்பிடா, இந்த நாட்டாம படத்தில் சொல்லலாம், பூட்டுறா வண்டியை அப்படின்னு, எங்கேயா நான் எடுறா வண்டியை அன்னு வயக்காட்டு பக்கமாக போவாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியாது, பாட்ட ஆரம்பிச்சிடும் நாட்டாம பாடுபட்டான்னு.
ம். இல்ல இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் delhi போயிருக்காங்களே. ம்.
அதே மாதிரி தான் எடுறா வண்டியை அப்படின்ட்டு இருக்காரு. எடு எங்கே இருக்குன்னா ஏர்போர்ட் பக்கமாக போயிட்டார். போய் வண்டி ஏறி இப்போ அங்கே போயிட்டாரு. கையில் காலில் விழுந்துட்டு எதையாவது ஒன்று பேசிட்டு வருவார். பார்த்தாரு வேலுமணி, இவர் பாட்டுக்கு அண்டா திருப்பிட்டு அங்கிட்டே ஒரிசா பக்கம் செட்டில் ஆகிட்டாருன்னா என்ன, குஜராத் பக்கம். ஏற்கனவே ops தெரியும்ல, ops வீடு அங்கே இருக்குது குஜராத்தில். இப்போ வதோதராவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு அங்கெல்லாம் இருக்காருன்றாங்க. ஏன்னா டே வந்துட்டு வந்துட்டு போக முடியல, டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது, திடீர்னு ஃப்ளைட்டு ஃபுல்லாக இருந்துன்னா அங்கே வீடு பிடிச்சி வச்சிட்டார். இப்போ பாதி நாள் இப்போ எங்கே இருக்கார் ops சொல்லுங்கள் பாப்பா. இப்போ தெரியாது உங்களுக்கு. குஜராத்தில் வீடு பார்த்து அங்கே இருக்கார். ரவீந்திரநாத் தான் அங்கே இப்போ உட்காந்துருக்காப்புல. அங்கே ஒரு வேலைக்காரம்மா போட்டிருக்காங்க ஊர்லேருந்து கூப்பிட்டு போய். ஏன்னா அங்கே வேலைக்காரியை போட்டு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னா, ஐயா எங்களுக்கு சு ரொட்டி சுடுவேன், சப்ஜி செய்வேன், வேறு சோறெல்லாம் ஆக்க தெரியாது. அப்புறம் இங்கே தேனியிலேருந்து கூப்பிட்டு போய் போட்டு ஐயா வந்தால் சாம்பார் ரசம் மட்டும் வச்சா போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு அங்கே வீடு பிடிச்சி அங்கே தங்கியிருக்காங்க. அந்த மாதிரி இவரும் போய் குஜராத்தில் வீடு பார்த்துருந்துட்டான்னா கட்சி யார் காப்பாற்றுறா? அதுக்கு தான் கூடயே கூட்டு போகிறது தான் தங்கமணி பின்னாடி ஃப்ளைட்லேயே போய். அவருக்கே தெரியாதான், ஃப்ளைட் ஏறினோடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, அண்ணா எல்லாம் இதுக்கு செக்ரட்டரியேட் போனவர் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, அவர் ஃப்ளைட் ஏறிட்டான்ட்டு நானும் போகணும்டா அப்படின்னா அந்த ஃப்ளைட் போயிடுச்சு.
வேலுமணி.
நான் அடுத்து ரெண்டு மணி நேரத்தில் ஒன்று இருக்குன்னு டப்புன்னு புக் போட்டு புக்கிங் பண்ணி அது பெங்களூர் போய் போகுதுனான் இருக்காங்க. எங்கிட்ட ஒன்று delhi யில் போய் இறக்கி விட்டா போகும்டா சாயந்தரத்துக்குள்ளே. ஒரு பாட்டுக்கு அண்டா எடுத்துட்டு ஒரிசா போயிட்டாருன்னா இல்லை குஜராத் போயிட்டாருன்னா இப்போ அவர் கூட போயிருக்காரு. போய் எதையாவது ஒன்று பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவாங்க.
சரி சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே அவருடைய அதிமுகவுடைய அதிமுகவுல வேலுமணி அவர்களுக்கு என்ன பலம் இருக்குன்னு அவருடைய மகன் திருமணத்திலே காட்டியிருக்காரு. என்ன பதிலோட திரும்ப வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.